அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. கண்ணில் கலந்தான் கருத்தில் கலந்தான் என் எண்ணில் கல.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. கோடான கோடி அண்டங்களுக்கும் குருவே சரணம். உலகத்தில் இருக்கும் அனைத்து சமரச சுத்த சன்மார்க்க சங்கத்தவர்களுக்கும் ஆன்மநேய அன்பர்களுக்கும் என் சகோதர சகோதரிகளுக்கும் பொதுமக்களுக்கும் என் தயவான பணிவான வணக்கம். இப்போ அகவல் இரண்டு அடிகளோட பொருள்களை பற்றி பார்ப்போம். அகவல் எழுதியிருக்கிற இரண்டு அடிகளோட பொருள்களை பார்ப்போம். இது அகவல்ல நம் வள்ளல் பெருமான் இரண்டு அடிகளில் நான்கு முறை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதின்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
அதாவது நான்கு நிலைகள். அது என்னன்னு பார்ப்போம். இதற்கு முன் பதிவில் அருட்பெரும் ஜோதி மகா மந்திரத்தோட விளக்கத்தை பார்த்தோம். இது வந்து அகவலில் இருக்க இரண்டு அடிகளோட பொருள்களை பார்ப்போம்.
ம்.
அதாவது அருட்பெரும் ஜோதினாலே அதற்கு என்ன பொருள் இருக்குது, அந்த சொல்லுக்கு என்ன விளக்கம்ங்கிறது நமக்கு என்னன்னு தெரியுதா இல்லைன்னா என்னன்னு தெரியாது. அதாவது அதுக்கு வந்து ஒரு பொருள் இல்லைன்னே நமக்கு தெரியும். அதற்கு அந்த சொல்லுக்கு பொருள் ஒன்று இனிமே யா அது ஒன்று இல்லைன்னா நமக்கு தெ இல்லைன்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் அதோட உண்மையான விளக்கம் உண்மையானது, நித்தியமானது, பரிபூர்ணமானது, மிகவும் பெருமையுடையது, நிறைவுற்றது. அந்த அருட்பெரும் ஜோதி என்ற சொல்லுக்கு அவ்வளவு பொருள்கள், அவ்வளவு பெருமையுடையது அருட்பெரும் ஜோதி என்ற சொல். ஜோதினாலே நிறையொளி, பெருஞ்சோதினா மிக பெருசு, நிறைவுற்றதாக இருக்கிற பேரொளி. அதாவது இந்த உலகத்தில் பார்க்கிற அனைத்து மக்களுமே பெரிய ஜோதி எதுனாக்கா விண்மணி விண்மீனும் சூரியனும் தான். விண்மீனும் சூரியனும் தான் உலகத்தில் பெரிய ஜோதின்னு இந்த உலகத்தில் இருக்க அனைத்து மக்களுமே பார்க்கிறோம்.
நினச்சி தெரிஞ்சுக்க நினச்சிக்கிறாங்க. ம்.
எல்லோருமே அதான் பார்க்கிறோம், அதுதான் பெரிய ஜோதின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் இதற்கெல்லாம் தோன்ற காரணமாக இருக்கிற அருட்பெரும் ஜோதி தான் மிக பெரியது. அதாவது வானம் விளங்குறதுக்கு, அதாவது ஆகாயம் விளங்குறதுக்கு அந்த விண்மீன் பெருசு பெரிய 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 ஜோதின்னு சொல்கிறாங்க அறிவியலாளர்கள் அனுபவம். இந்த ஜோதி எல்லாமே தோன்றி காரணமாக இருக்க நிறை பெரும் ஜோதி. அந்த நிறை பெரும் ஜோதி என்னன்னு சொல்கிறாங்கன்னா அறிவியலாளர்கள் கேலக்சின்னு சொல்கிறாங்க. கேலக்சின்னு சொல்கிறாங்க அறிவியல் அனுபவத்தில். ஆனால் அதனோட உண்மையான பொருள் அது அந்த ஜோதிக்கு என்னன்னாக்கா அதோட ஜோ அந்த ஜோதிக்கு என்னன்னாக்கா அருட்பெரும் ஜோதி. அந்த நிறைவுற்ற ஜோதி அருட்பெரும் ஜோதியால் தான் இந்த விண்மீனும் சூரியனும் தோன்றதுக்கும் மறையிறதுக்கும் காரணமாக இருக்கிறது.
இந்த நிறை ஜோதிக்கும் இது போன்ற பல பெருஞ்சோதிக்கும் தோன்றி நீக்க மர அகண்ட முற்றும் நீக்க மர இருக்கிற அந்த ஜோதி தான் எல்லா ஜோதியுமே தோன்றிய ஒடுக்கங்களுக்கும் அதுக்கு காரணமாக இருக்கிறதும் அதுதான் நம்ம அரிப்பெரும் ஜோதி. நம்ம அரிப்பெரும் ஜோதிக்கு அந்த அரிப்பெரும் ஜோதி தான் எல்லாத்துக்குமே முக்கியமானது. அது அதுதான் அரிப்பெரும் ஜோதி தான் எல்லாத்துக்குமே தோன்றதுக்கும் அது செயல்படுறதுக்கும் அதுக்கு எல்லாத்துக்குமே காரணமாக இருக்குது. அகண்ட நீக்க மர அருட்பெரும் ஜோதி. அருட்பெரும் ஜோதி பேரண்டம், அதற்கு முடிவும் கிடையாது ஆரம்பமும் கிடையாது. அப்படிப்பட்ட பேரண்டம் எல்லா தோற்ற ஒடுக்கங்களுக்குமே காரணமாக இருக்கிற அந்த அரிப்பெரும் ஜோதி. இந்த அரிப்பெரும் ஜோதினா இறை ஒளியை பற்றி முழுமையாக, அதாவது அந்த அரிப்பெரும் ஜோதி ஆண்டவர் தான் இறை ஒளியாக இருக்காங்க, ஜோதி வடிவத்தில் இருக்காங்க. கடவுளுக்கு வடிவம்னு ஒன்று கிடையவே கிடையாது. அரிப்பெரும் ஜோதி ஆண்டவர் ஜோதி வடிவத்தில் இருக்காங்க. அதாவது வந்து இயற்கை வந்து தோன்றதுக்கும் இயற்கை இன்பத்துக்கும் இயற்கை செய்கிற செயல்களுக்கும் ஒரு மனிதர் நிறை மனித பக்குவ நிலைக்கு வர்றதுக்கும் இது போன்ற எல்லா செயல்களுக்குமே காரணமாக இருக்கிறது நம்ம அரிப்பெரும் ஜோதி ஆண்டவர் தான். நம்ம அரிப்பெரும் ஜோதி ஆண்டவரால் தான் நம்ம கடவுளை அரிப்பெரும் ஜோதி ஆண்டவரை உண்மையாக உணர்வாக இந்த இந்த சிற்றம்பலத்தில் கற்பனை செய்து பார்த்தா கடவுளை உண்மையாகவே பார்க்கலாம். ஒரு மனிதர் வந்து ஞான பக்குவ நிலைக்கு வரணும்னாலே அகத்தை பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கணும். அகத்தை பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கிட்டான்னா ஞான பக்குவ நிலைக்கு வர முடியும். இப்போ அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி அந்த நான்கு நிலைகளோட பொருளை புறத்துலேருந்து பார்க்கும்போது அதோட பொருள் என்னன்னு பார்ப்போம். வான்வெளி நிறை மின்காந்த வெளி, நிறை மின்காந்த ஒளி நிலை. அதாவது அதுக்கு பொருள் என்னன்னாக்கா வானம் முழுமை ஆகாயம் முழுமையும் நிறைந்து நீக்க மர முற்றும் நீக்க மர நிறைஞ்சிருக்கிற அரி அந்த ஜோதி, அந்த பெருஞ்சோதி தான் அருட்பெரும் ஜோதி. அடுத்து விண்மீனும் சூரியனும் இரண்டாவது நிலையாக சொல்றாங்க. விண்மீனும் சூரியனும் தான் இரண்டாவது நிலையாக இருக்கிறது. தன்மதி நிறைகளை சந்திர ஜோதி நிலை. தன்மதி நிறைகளை சந்திர ஜோதி நிலைன்னா சந்திரன், சந்திரன் என்றாலே மனதுக்காரர், மனதுக்காரர் அதாவது சந் தன்மதி நிறைகளை சந்திர ஜோதி நிலைன்னா மனதுக்காரர். மனதும்னா அகம், அகத்தை பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கிறது மூன்றாவது நிலை. நான்காவது நிலை என்னன்னாக்கா தீபச்சுடர் விளக்கின் ஒளி நிலை. அதாவது அந்த பேரண்டத்துலேருந்து இந்த அண்டம் வரையும் தீபச்சுடர் ஒரு ஒரு விளக்கு ஒரு விளக்காக ஒரு சிறிய சிறிய ஜோதியாக நம்ம புறத்தில் பார்க்குறோம். பெரிய ஜோதியாக பேரண்டமாக அப்படி மேலே இருக்கிறது மேலே இருக்கிறது நம்ம அரிப்பெரும் ஜோதி ஆண்டவர். புறத்துலேருந்து பார்க்கும் போது இந்த நான்கு நிலைகளை பற்றி தெ தெரிஞ்சுக்கிட்டோம். இதுவே நம்ம அகத்துலேருந்து உண்மையாக உணர்வாக போய் பார்க்கும்போது முதல்ல தேகேந்திர விளக்க ஒளிநிலை, இரண்டாவதாக மனோகரண விளக்க ஒளிநிலை, ஜீவ உணர்வு விளக்க ஒளிநிலை, ஆன்ம ஞான விளக்க ஒளிநிலை. அதாவது நான் நான்கு பார்க்கும்போது நான்கு ஒழுக்கங்கள் தான் வருகிறது. தேகேந்திர விளக்க ஒளிநிலையினாலே இந்திரிய ஒழுக்கம், மனோகரண விளக்க ஒளினாலே கரண ஒழுக்கம், ஜீவ உணர்வு விளக்க ஒளினாலே ஜீவ ஒழுக்கம், ஆன்ம ஞான விளக்க ஒளி நிலையினாலே ஆன்ம ஒழுக்கம். நான்கு ஒழுக்கங்கள் தான் நம் வள்ளல் பெருமான் அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதின்னு எழுதியிருக்காங்க. இப்போ இந்த நான்கு நிலைகளோட அனுபவம் உண்டாகும்னா சரியை, கிரியை, யோகம், ஞானம், இந்த நான்கு நெறிகளையும் வகுத்திருக்காங்க. அதெல்லாம் அதெல்லாம் ஆன்றோர்கள் என்னன்னு சொல்கிறாங்கனாக்கா சாலோக, சாமீப, சாருப, சாயுட்சிய பதவியின் ஆன்றோர்கள் எல்லோரும் சொல்கிறாங்க. நம்ம அகத்தில் சொல்லும்போது சன்மார்க்க சங்கத்தில் சொல்லும்போது சரியை, கிரியை, யோகம், ஞானம் சொல்கிறாங்க. ஆன்றோர்கள் அதை வந்து அவங்க மறைத்து அந்த மெய்யறிவு, அந்த உண்மையான அந்த உண்மையான அறிவை மறைத்து அவங்க ஆன்றோர்கள் அப்படி சொல்லியிருக்காங்க. இந்த நான்கு நிலைகள் தான் முடிவு. இந்த நான்கு நிலைகளை கடைபிடித்தாலே போதும் ஒரு மனிதர் வந்து ஞான பக்குவ நிலைக்கு வந்துடலாம். அது மட்டும் இல்லாமல் ஒரு மனிதர் வந்து மரணத்தை வென்றிடலாம்னு நினைக்கிறாங்க எல்லா ஆன்றோர்கள் எல்லாருமே. ஆனால் அது கிடையாது. நான்கு ஒழுக்கங்களை மட்டும் கடைபிடித்தா போகாது. வள்ளல் பெருமான் சொன்ன அனைத்து நெறிகளையும் கடைபிடிக்கணும். அனைத்தையும் செய்தாதான் ஒரு மனிதர் ஞான பக்குவ நிலைக்கு வந்து கடவுளை பார்த்து அந்த மனிதரை கடவுளாகி ஒளி தேகம் அடைய முடியும். அதாவது அடுத்து வந்து ஒரு சுத்த சன்மார்க்கி, ஒரு சன்மார்க்கினாலே தயவோடு கூடிய சத்விசாரம் அகத்துல அருள் இறை ஒளியோடு விளங்கணும். தயவோடு கூடிய சத்விசாரம் செய்தாதான் ஒரு மனிதர் ஒரு மனிதர் அகத்தை பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்க முடியும். இந்த அகத்தை என்னன்னு சொல்றாங்கனாக்கா ஆன்ம ஆலயமாகவும் சொல்றாங்க. சத்தியஞான சபை அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் கலந்து அது அங்க அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் அந்த சிற்றம்பலத்துல அப்படியே அதாவது என்னன்னாக்கா விரிவா இருக்காங்க. அதுக்கு வந்து ஒரு ஆரம்பமும் சொல்ல முடியாது, ஒரு முடிவும் சொல்ல முடியாது. கரணத்துலேயும் ஜீவ ஒரு ஜீவன், அதாவது அந்த உயிர்லையும் கரணத்துலேயும் தேகேந்திரத்துலேயும் இந்த உடம்புலையும் இந்த உயிர்லையும் இந்த உணர்வுலையும் எல்லாத்துலேயுமே நிறைஞ்சி முற்றும் நீக்கம் வர நம்ம அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் இருக்காங்க. எல்லா மனிதர் எல்லா மனிதரோட அகத்துலையுமே அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் இன்று வரை எல்லோர எல்லோரிடமே செயல்பட்டு தான் நம்ம வள்ளல் பெருமான் வராங்க. அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் தான் வள்ளல் பெருமான். ஆனால் நம்ம வள்ளல் பெருமான் தன்னடக்கத்தோடு எனக்கு மேலே ஒருத்தவங்க இருக்காங்க, கடவுள் ஒருவர் தான், அவரே அருட்பெரும் ஜோதி ஆண்டவர்னு சொல்கிறாங்க. அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் தான் மனிதர் நம்ம எல்லோருக்கும் புரியணுங்கிறதுக்காண்டி ஒரு நாள் ஒரு சாதாரணமான மனிதராக பிறந்து நம் வள்ளல் பெருமான் வாழ்ந்து ஒரு மனிதர்னா இப்படி தான் வாழணும்னு நம் வள்ளல் பெருமான் ஆதாரமாக இருந்திருக்காங்க.
அதாவது எல்லோருடைய அகத்திலையுமே அருட்பெரும் ஜோதி ஆண்டவரை விளங்குறாங்க. எல்லோருமே அதை உணர்ந்தா போதும், கடவுள் நம்ம நம்ம நம்மளோட அகத்துல தான் இருக்காங்கன்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கலாம். அதாவது அருட்பெரும் ஜோதி முழு நிலை அனுபவம் நமக்கு தெரிய ஆரம்பிச்சிடும். அதாவது அந்த முழு நிலை அனுபவத்தையும் தெரிஞ்சுக்கிட்டது நம் வள்ளல் பெருமான். இந்த முழு நிலை அனுபவத்தையும் தெரிஞ்சுக்கிட்டனால தான் நம் வள்ளல் பெருமான் ஒளி தேகம் அடைஞ்சாங்க. அந்த அனுபவத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டாலே போதும், மரணத்தை வென்று ஒளி தேகம் அடைஞ்சிடலாம். இந்த கடவுள் ஜோதி எப்பயுமே திருமறல் மறந்து அருட்பெரும் ஜோதி ஆண்டவராக அகவல்ல தொடங்கியிருக்காங்க. அதாவது அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி நான்கு நிலைகளை பற்றி, அருட்பெரும் ஜோதி ஆண்டவரை பற்றி, ஒரு மனிதர்னா இப்படி தான் செய்யணும், இந்த நெறிகள் தான் இந்த நெறிமுறைகள் தான் கடைபிடிக்கணுங்கிறதுக்காண்டி முதல்லையே நம் வள்ளல் பெருமான் அகத்தையும் ஞானத்தையும் அருளையும் அருட்பெரும் ஜோதி ஆண்டவரையும் பற்றி முழு முதல் இரண்டு அடிகளே நான்கு நிலைகளை பற்றி சொல்லியிருக்காங்க. அதனால்தான் முதல்ல நம் வள்ளல் பெருமான் அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது அகவலோட இரண்டு அடிகளோட விளக்கத்தை இப்போ பார்த்தாச்சு. நான் சொல்வதில் சொல் பிழை இருந்தாலோ அல்லது வார்த்தை பிழையாக இருந்தாலோ பெரியோர்கள் முதல் சிறியோர்கள் வரை பொறுத்தருள். அடுத்த பதிவு அகவல் அடிகளின் முழுமையான விளக்கத்தை உங்களுடன் அன்பாகவும் எளிய முறையில் வள்ளல் பெருமான் எனக்கு உணர்த்தினதை நான் உணர்ந்து உங்கள் எல்லோரிடத்தையும் பகிர்ந்து கொள்கிறேன். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க.